Praise the Lord. இந்த கால வேளையில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாளெல்லாம் தேவன் நல்லவராக இருந்தார். இன்னமும் நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகளை ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் செய்வாராக. இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். லூக்கா 18 அதிகாரம் 1வது வசனம். லூக்கா 18:1. சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் ஒரு உவமையை சொன்னார். பிரியமானவர்களே, இங்கே நான் வாசித்து கேட்ட வசனம், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை இயேசு வலியுறுத்தி சொல்கிறதை காண்கிறோம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் சோர்வு வந்து விடுகிறது. சோர்வு வந்து விட்டால் சிலர் சாப்பிட மாட்டார்கள். சோர்வு வந்து விட்டால் சிலர் தூங்க மாட்டார்கள். சோர்வு வந்துவிட்டால் அவர்கள் வழக்கமாய் செய்கிற வேலைகளை செய்ய மாட்டார்கள். அப்படியே உட்கார்ந்திருப்பார்கள். எதையோ சிந்தித்து கொண்டு பித்தம் பிடித்தவர்களைப் போல இருப்பார்கள். யாராவது பக்கத்திலிருந்து பேசினா கூட அவர்களோடு எரிந்து விழுவார்கள். காரணம், அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சோர்வு வந்து விட்டது. இந்த சோர்வை கொண்டு போடுகிறது பிசாசு. இந்த பிசாசு சோர்வை கொண்டு போட்டு நம்முடைய வாழ்க்கையில் சோர்வு வந்து விட்டால் நம்மால் ஜெபிக்க முடியாது, ஆண்டவரை துதிக்க முடியாது, ஆலயத்துக்கு போக முடியாது, ஆண்டவருடைய காரியங்களை செய்ய முடியாது. அப்படியே அநேக காரியங்களை பிரேக் ஆகி விடுகிறது. ஆகையினாலே இந்த சோர்வுக்கு நாம் இடம் கொடுக்கவே கூடாது. சோர்வு இடம் கொடுப்போம்னா நம்முடைய வாழ்க்கையில் அந்த வெற்றி இலக்கை அடைய முடியாது. நீதிமொழி 24:10 சாலமன் சொல்லும்போது இவ்விதமாக சொல்கிறாரு, ஆபத்து காலத்திலே சோர்ந்து போவாயன்னா உன் பலன் குறுகினது என்பதாக. பிரியமானவர்களே, நான் சோர்ந்து போவோமானா சரீரப்பிரகாரமான பலன் கூட குன்றி போய்விடுகிறது. நான் சோர்ந்து போவோமானா ஆவிக்குரிய பலனையும் ஆவிக்குரிய காரியங்களும் நாம் குன்றி போவோம். வேகமாக ஆண்டுடைய காரியங்களில் செயல்பட்டு கொண்டிருப்போம். நன்றாக வேத வசனத்தை வாசித்து தியானம் பண்ணுவோம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மோட கூட பேசுவார். அப்படி ஆண்டவருக்கு நமக்கு உள்ளதான அந்த தொடர்பு, ஃபெல்லோஷிப்பு சரியாக போயிட்டே இருக்கும். ஆனால் சோர்வு வந்து விட்டால் ஆண்டவரோடு உள்ளதான அந்த உறவை விட்டு விட்டு நம்முடைய சொந்த காரியங்களை பார்த்து கொண்டிருப்போம். அதனால் அநேக நஷ்டங்களை நாம் சந்திக்க நேரிடும். எலியா என்று சொல்லக்கூடியதான ஒரு தேவனுடைய மனிதன், அவர் ஆகாப் ராஜாப்பா சொல்கிறார், என்னுடைய வார்த்தையினால் அன்றி மழையாகிலும் பனியாகிலும் பெய்யாதுன்னு சொன்னார். ஏறக்குறைய 3.5 வருடம் மழையும் பெய்யவில்லை, பனியும் பெய்யவில்லை, தேசத்தில் கொடிய பஞ்சம் வந்தது. அவர் மறுபடியும் ஆகாப்பு முன்பதாக வந்து ஒரு சவால் விட்டார். நம்ம ஒரு போட்டி நடத்துவோம், நீங்கள் 2 காளை கொண்டு வாருங்க, ஒரு காளை நான் பலி செலுத்துகிறேன், இன்னொரு காளை நீங்கள் பலி செலுத்துங்க, ஆனால் நெருப்பு போடக்கூடாது, நீங்கள் உங்கள் தெய்வத்தை பார்த்து கூப்பிடுங்க, நான் என்னுடைய தெய்வத்தை பார்த்து கூப்பிடுறேன். யார் அக்கினியை அனுப்பி அந்த பலியை அங்கீகரிக்கிறாரோ அவர்தான் உண்மையான தெய்வம் என்று ஒரு போட்டி போட சொன்னார்.
அதில் 450 தீர்க்கதரிசிகள் வந்து அந்த காரியங்களை செய்ய முற்பட்டார்கள். எலியா தனிநபராக நின்று ஒரு தனக்கு கொடுக்கப்பட்டதான காளையை வாங்கினார். அதை பலிபீடத்தை செப்பனிட்டார். அந்த பலிபீடத்தில் விறகுகள் அடுக்கினார். இந்த காளையை துண்டு துண்டாக துண்டித்து வைத்தார். அது மேலே 12 குடம் தண்ணீர் ஊற்றினார். அதுக்கப்புறம் ஆண்டவரை பார்த்து கூப்பிட்டார். வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த பலியை பட்சித்தது. விறகு, அந்த கல்லை, மண்ணை, தண்ணி எல்லாம் நக்கி போட்டது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இவ்வளோ பெரிய காரியத்தை செய்தான அந்த எலியா அதுக்கப்புறம் பாகாலின் தீர்க்கதரிசிகளை எல்லாரையும் 450 பேரை கொன்று போட்டார். எல்லா ஜனங்களும் கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி ஆண்டவரை ஆர்ப்பரிக்கிறார்கள், புகழுகிறார்கள். மாத்திரமல்ல, மறுபடியும் அந்த எலியா கர்மேலின் கொடுமுடியில் போய் ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். இவர் ஜெபம் பண்ண பிற்பாடு தான் சமுத்திரத்திலிருந்து ஒரு சின்ன மேகம் எழும்பி வந்து மழையை, அதாவது மேகம் எழும்பி வந்தது. அதுக்குள்ளாடி வானம் முழுவதும் மேகத்தால் நிரப்பப்பட்டது, மழை பெய்தது. இவ்வளவு பராக்கிரமான காரியங்களை செய்த எலியா பாருங்க, இவர் ஜெபம் பண்ணார், வானம் அடைபட்டது. இவர் ஜெபம் பண்ணார், வானம் திறந்து மழை பொழிந்தது. இவர் ஜெபம் பண்ணார், வானத்திலிருந்து அக்கினியே இறங்கி பலியை பட்சித்தது. மாத்திரமல்ல, பாகாலின் தீர்க்கதரிசிகள் 450 பேரை ஒரே கையினாலே கொன்று போட்டார். அவ்வளோ பராக்கிரமான காரியங்களை செய்தான அந்த எலியாவுடைய காதில் ஒரு சின்ன சத்தம் கேட்டது. யேசபேல்னு சொல்லக்கூடியதான ஆகாப்புடைய மனைவி சொல்லி அனுப்புனா, என்னுடைய 450 தீர்க்கதரிசிகளுக்கு செய்தது போல நாளை இந்நேரத்தில் நான் உனக்கு செய்யாமற் போனா தேவர்கள் அதற்கு சரியாக சரி கட்ட கடவுள்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்ன உடனே இந்த வார்த்தைக்கு எலியா கேட்டதும் சோர்ந்து போய் ஜீவன் தப்பும்படியாக ஓடி போனார். தன்னுடைய வேலைக்காரனை நிறுத்திவிட்டு வனாந்திரத்துக்கு உள்ளே போய் ஒரு சூரச்செடியின் கீழே சோர்ந்து படுத்து கொண்டார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பாருங்கள், இவ்வளோ பராக்கிரமான காரியங்களை செய்தவர் 450 பேரை முந்தின நாள் தான் கொன்று போட்டார். முந்தின நாள் தான் அவர் ஜெபம் பண்ணி வானத்தை திறந்து 3.5 வருடம் மழை இல்லாமல் இருந்தது, வானத்தை திறந்து மழையை பெய்ய பண்ணினார். ஜெபம் பண்ணி வானத்திலிருந்து அக்கினி இறங்கி பலியை பட்சித்தது. இவ்வளவு பராக்கிரமான காரியங்களை செய்த அந்த எலியாவுடைய வாழ்க்கையில் கூட சோர்வு விட்டு வைக்கவில்லை. அவருடைய வாழ்க்கையில் சோர்வு வந்தது. போதும் கர்த்தாவே, என்னுடைய பிதாக்கள் எல்லாரையும் பார்க்கிற நான் நல்லவன் அல்ல, நான் செத்து போகிறேன், என்னை கொன்று போடும், என்னை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணார். இதே வார்த்தை இந்த கேட்கிற உங்கள் அநேகர் கூட, ஓ நான் பூமியில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், நான் செத்து போகிறது நல்லதுன்னு சொல்லக்கூடியதானே அந்த வார்த்தைகள் அடிக்கடி உங்களுடைய வாயில் வந்திருக்கிறது. இன்னும் சிலருடைய உள்ளத்தில் அப்படியே எழும்பி வருகிறது. பிரியமானவர்களே, அவசரப்பட வேண்டாம். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோம். நான் வாசிக்கிறோம், சோர்ந்து போகும் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். சோர்வு வருகிற நேரத்தில் ஆண்டுடைய பாதத்தில் போய் அமர்ந்து நம்ம ஜெபிக்க வேண்டும். சோர்வு வரும்போது ஆண்டவரை துதித்து பாட வேண்டும். நம்முடைய களைப்புகள், சோர்வு எல்லாம் மாறத்தக்கதாக ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் அமர்ந்திருக்க வேண்டியது மிக அவசியம். உங்களை ஆண்டவர் சோர்ந்து போக விடுகிறதில்லை.
ஏசாயால வாசிக்கும்போது கர்த்தரை காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டை எடுத்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் சோர்ந்து போகார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள்னு சொல்லி. அப்படியானா கர்த்தரை காத்திருக்கிறதான ஒரு மனிதனாலே சோர்வை மேற்கொள்ள முடியும். ஆண்டவருடைய பாதத்தில் அமருகிறதான ஒரு மனிதனுக்கு சோர்வை மேற்கொள்ள முடியும். ஆகையினாலே நீங்கள் சோர்ந்து போகாதுங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. இந்த எலியாவை போல தான் ஒரு மனிதன் யோனா. அவர் ஆண்டவர் நினிவேக்கு போய் சொன்னார். அந்த நினிவேக்கு யோனாவுக்கு போக விருப்பம் இல்லை. காசு கொடுத்து கப்பல் ஏறி தர்சீசு போக புறப்பட்டார். ஆண்டவர் அங்கிருந்து கடல்லேருந்து அந்த கப்பல்லேருந்து தூக்கி கடலில் போட்டார். அங்கிருந்து ஒரு மீனை ஆயத்தப்படுத்தியிருந்தார். அந்த மீனில் கப்பலில் பிரயாணம் பண்ண ஆரம்பித்ததான அந்த எலியா மீனில் பிரயாணம் பண்ணி அவர் நினிவேக்கு வந்தார். இங்கே வந்து அந்த நினிவேல அந்த மீன் கொண்டு கக்கிட்டது. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு தெரியலை. தர்சீசு ஓடி போனார். ஆண்டவர் தூக்கி இவனை நினிவேக்கு உள்ளே கொண்டு போட்டிருக்கிறாரு, இவனை விட்டால் வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி. உங்களை கூட அப்படி தான், உங்கள்கிட்ட சில காரியங்கள் ஆண்டவர் செய்ய சொல்லி நீங்கள் செய்யாதபடினாலே ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களை தூக்கி கொண்டு அங்கே போட்டுருவார். உங்களை விட்டால் வேறு யாரும் அவருக்கு இல்லை. அதனால் உங்களை ஆண்டவர் தூக்கிட்டு வந்து வருவார். இந்த யோனா வந்து அது 3 நாள் விஸ்தாரமான பட்டணம் என்று வாசிக்கிறோம். ஒரு நாள் அவர் பிரயாணம் பண்ணார். வேறு வழி இல்லை, அவர் திரும்பி போகிறதுக்கு காசு இல்லை, சாப்பாடு எதுவுமே இல்லை. ஒரு நாள் போய் பிரசங்கம் பண்ணினார். இன்னும் 40 நாள் உண்டு, நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று சொல்லி. பாருங்கள், ஒத்த பிரசங்கத்தில் ஒரு நாள் அவர் சொன்னதான் அந்த பிரசங்கத்தில் 1,20,000 மனிதர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். மிருக ஜீவன்கள் ரட்சிக்கப்பட்டது, காக்கப்பட்டது, அழிக்கப்படவில்லை. ஒரே பிரசங்கத்தை கேட்டு பிரசங்கத்தை கேள்விப்பட்டதான ராஜா, இவன் ஊருக்குள்ளே ஏதோ கிராமத்தின் வழியாக போய் இன்னும் 40 நாள் ஒன்று சொல்லியிருப்பார். ஆனால் இந்த செய்தி காட்டுத்தீ போல் எங்குமே பரவி விட்டது. ராஜாவோட அரண்மனைக்கு இந்த செய்தி போய் எட்டுனது. ராஜா வஸ்திரத்தை கழற்றி ரெட்டு உடுத்தி கொண்டு அவர் ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். ஜனங்களை சொன்னார், ஆடு மாடெல்லாம் தண்ணி குடிக்கக்கூடாது, புல் மேயக்கூடாது, ஆடு மாடை கூட 2 நாள் மூடுங்க, அந்த சாக்கு வஸ்திரத்தை மூடுங்க, தண்ணி குடிக்கக்கூடாது அப்படி சொல்லி ஜெபம் பண்ண உடனே அவர்கள் தங்களுடைய பொல்லாத வழியை விட்டு திரும்பினபடினாலே ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டார். 1,20,000 ஜனங்கள், 1,20,000 ஜனங்கள் ஒரே பிரசங்கத்தில் ரட்சிக்கப்பட்டார்கள். இதை பொறுக்க முடியாத யோனா போய் எரிச்சலாய் காணப்பட்டார். ஆண்டவர் கேட்கிறார், யோனாவே, நீ எரிச்சலாக இருக்கிற நல்லதா? நீ ஒரு பிரசங்கம் பண்ணது 1,20,000 பேர் மனம் திரும்பினார்களே, இது நல்லதா? அந்த யோனா சொல்கிறார், ஆண்டவரே, நான் சாகிற வரைக்கும் இப்படி எரிச்சலாக இருப்பது நல்லது அப்படி சொல்ற. பாருங்க, அந்த சோர்வு வரும்போது, இவன் எலியாவோட சோர்வு என்னது? ஜனங்க ரட்சிக்கப்பட்டுட்டார்களே அந்த சோர்வு, ஜனங்களை காக்கப்பட்டார்களே அந்த சோர்வு, அவன் விரும்புகிறபடி அந்த நினைவேப்பட்ட கவனிக்கப்படவில்லையே அந்த சோர்வு.
பாருங்க, இப்படி சோர்வுக்கு காரணமே இல்லை. நல்ல நடந்தாலும் சோர்வு வரும், கெட்ட நடந்தாலும் சோர்வு வரும். சோர்வை கொண்டு போட பிசாசு. அந்த பிசாசை நீங்கள் ஜெயித்து எழும்ப வேண்டும். சோர்ந்து போகாமல் ஆண்டோட சமூகத்தில் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி ஜெபிக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மையை, வெற்றியை ஆண்டவர் தர வல்லவராக இருக்கிற ஆண்டவர் சமூகம் ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இந்த கால வேளையில் கூட உங்களுடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோப்பா. இயேசுப்பா, சோர்ந்து போகாமல் எப்போதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் ஜனங்களை பார்த்து, சீசலை பார்த்து சொன்னீர். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் கூட சோர்வு வந்து விடுகிறது. நாங்கள் கூட சோர்ந்து பல நேரங்களில் ஆண்டவரை தளர்ந்து போய் விடுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலப்பா நீ வெற்றி பாதையில் நடத்தணும்னு ஜபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, ஒருவேளை எலியோ போல யோனாவை போல நாங்கள் சோர்ந்து போய் மரணத்தை தேடிக்கொண்டிருக்கிறோப்பா, சாவை விரும்பி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே, சாவின் வழியாய் போய் கொண்டிருக்கிறோப்பா. ஆண்டவரே, இந்த கால வேளையில் அந்த வார்த்தைகளை தடுத்து நிறுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். நாங்கள் போகிறதான அந்த பாதையிலிருந்து திரும்பி ஜெபிக்க எங்களுக்கு கிருபதாருங்க. உடைய பாதத்தில் அமர எங்களுக்கு கிருபதாருங்க. சற்று நேரம் ஆண்டவர் உம்மை துதித்து பாடக்கூடிய கிருபதாருங்க ஆண்டவரே. இயேசப்பா, எங்கள் சோர்வு எல்லாவற்றையும் மாற்றி போடுங்க. உடைய நல்ல நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக.